பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தா நிச்சயமாக இந்து அறநிலையத்துறை வந்து ரத்து செய்யப்படும், கோயிலோட வருமானத்தை வந்து சீரழிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் குற்றச்சாட்டுக்கு உங்களோட பதில்?
ஆமா ஆமா ஆமா. அவர்களுக்கு நலத்திட்டங்கள் நடைபெறுவதும், நாளுக்கு நாள் திருக்கோயிலுடைய பக்தர்கள் எண்ணிக்கை கூடுவதும், நாளுக்கு நாள் பக்தர்களுடைய தேவைகளை அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதும், எங்கு பார்த்தாலும் குடமுழுக்குகளால் தேவாரம், திருவாசகம், மணியோசை, தூபதீப ஆராதனை நடைபெறுவதும் அவர்களுக்கு எப்படி வயிற்றெரிச்சலை கலப்பாமல் இருக்கும்? ஆகவே அண்ணாமலை போன்றவர்கள் ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்தலாம் என்று எண்ணியவர்கள் இன்றைக்கு ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்துவதற்கு இடமில்லை என்பதால் இது போன்ற சொற்றொடர்களை தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்திக் கொண்டுதான் இருப்பார்கள். எங்கள் இயக்கத்தை பொறுத்தளவில் அடிக்க அடிக்க உயர்கின்ற பந்து இது, தீட்ட தீட்ட ஒளி தருகின்ற பட்டை வைரம் இது, காய்ச்ச காய்ச்ச மெருகேறுகின்ற சொக்க தங்கம் இது. அதனால் அவர்கள் அடித்துக் கொண்டே இருக்கட்டும். எங்கள் இயக்கத்தோழர்கள் இன்னும் விறுவிறுப்போடு வீறு நடை போடுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வரட்டும், பார்க்கலாம். உனக்கு கண்டென்ட் கட்சிச்சு
நீங்க சொல்றத பார்த்தாக்கா அவர் சட்டமன்றத்துல நிக்கணும்னு சொல்றீங்க மாதிரி.
நிக்க ஏற்கனவே நின்று இருக்காருல்ல, இதுவரையிலும் நிக்கவே இல்லைன்னா பரவாயில்ல, கூப்பிடலாம் வாங்க வாங்கன்ட்டு வர சொல்லுங்க, தயாராக இருக்கின்றோம். எங்கள் தலைவர் இன்றைக்கும் அறுதியிட்டு உறுதியிட்டு நிமிர்ந்த நெஞ்சோடு, ஏன் நீங்கள் இருமாப்பு செருக்கென்று கூட எடுத்துக் கொள்ளுங்கள், களத்திற்கு வர சொல்லுங்கள். சாதாரண அடிமட்ட தொண்டனை கலைஞர் வாழ்க, எங்கள் ஆறு தளபதி வாழ்க என்று சொல்லுகிற தொண்டனை நிற்க வைத்து அவரை தோற்கடித்து காட்டுவோம்.